அல்லாஹுடைய நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒவ்வொரு மனிதர்களுக்கும் அல்லாஹ்வை நெருங்கக்கூடிய பாக்கியங்களை, வாய்ப்புகளை, சந்தர்ப்பங்களை அவ்வப்போது அல்லாஹ் கொடுத்து கொண்டே இருக்கின்றான். ஒவ்வொரு மனிதனா இருக்கலாம், ஒவ்வொரு மனிதனும் ஆணா இருக்கலாம், பெண்ணா இருக்கலாம், ரப்புடைய தொடர்பு இல்லாமல் உலகில் வாழ முடியாது. அப்படி வாழ்ந்தால் பயங்கரமான இடத்தை சந்திக்கக்கூடியதாக மாறிவிடுவோம். எனவே எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவரையும் பாதுகாப்பானாக. அல்லாஹுடைய நல்லடியார்களே, சங்கை மிக்க மாதம் துல் காதாவுடைய மாதத்தில் இருக்கிறோம். முதலாவது பிறை துல் காதாவுடைய மாதத்தில் இருக்கிறோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏராளமான சிறப்புகளை சொல்லியிருக்கிறார்கள். அல்லாஹ் தாலா இந்த உம்மத்துக்கு நன்மைகளை கொள்ளையடிக்கக்கூடிய சந்தர்ப்பங்களை, வாய்ப்புகளை அல்லாஹ் தாலா கொடுத்து கொண்டே இருக்கின்றான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில மாதங்களுக்குரிய சிறப்பையும் மகத்துவத்தையும் தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள். குர்ஆனில் அல்லாஹ் தெளிவுபடுத்தும் போது, இன்ன இத்தத ஷுஹூரி இன்தல்லாஹி இஸ்னா அஷர ஷஹ்ரா ஃபீ கிதாபில்லாஹி யௌம ஹலக ஸமாவாதி வல் அர்த் மின்ஹா அர்பஅத்துன் ஹுரும் ذلك الدين القيم فلا تظلموا فيهن أنفسكم وقاتلوا المشركين كافة كما يقاتلونكم كافة واعلموا أن الله مع المتقين. அல்லாஹ் தஆலா சங்கமிக்க மாதங்களை தெளிவுபடுத்தும் போது அல்லாஹ்வுடைய வேதத்தில், அல்லாஹ்வுடைய கதிர்ல, அல்லாஹ்வுடைய பதிவேட்டில் வானங்கள் பூமி படைக்கப்பட்ட நாட்கள் இருந்து வருடத்துக்குரிய மாத எண்ணிக்கையாகிறது 12 மாதங்களாகும். அல்லாஹ் தாலா தெளிவாக சொல்லுகின்றான், இந்த பூமி இந்த வானங்கள் படைக்கப்பட்ட நாட்கள் இருந்து அல்லாஹ்வுடைய பதிவேட்டில் கலா கதிரில் ஒரு வருடத்துக்கு மாதங்களுடைய எண்ணிக்கையாகிறது 12 மாதங்களாகும். அந்த மாதங்களில், அந்த 11 மாதங்களில் 4 மாதங்கள் சிறப்புக்குரிய மாதமாக, கௌரவத்துக்குரிய மாதமாக, சங்கைக்குரிய மாதங்களாக இருக்கின்றது. எனவே இந்த தீனுல் இஸ்லாம் நேரான மார்க்கம், சீரான மார்க்கம், தெளிவான மார்க்கம், கோணல் கிடையாது. எனவே நீங்கள் பாவங்களில் ஈடுபடுவதன் மூலமாக உங்களுக்கு நீங்களே அநீதி இழைத்துக் கொள்ளாதீர்கள். இந்த சங்கைமிக்க மாதங்கள்ல நீங்கள் பாவம் செய்வதன் மூலமாக உங்களுக்கு நீங்களே அநீதி இழைத்துக் கொள்ளாதீர்கள். எனவே முஷ்ரிகீன்கள், இணை வைப்பாளர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து உங்களுடன் யுத்தம் செய்வதை போன்று நீங்களும் அவர்களுடன் யுத்தம் செய்யுங்கள், அவர்களுடன் போர் புரியுங்கள் என்பதாக ரப்புல் இஸ்ஸத் அல்லாஹ் தெளிவுபடுத்திவிட்டு சொல்கின்றான். வஅலமு அன்னல்லாஹ மஅல் முத்தகீன், விளங்கிக் கொள்ளுங்கள், நிச்சயமாக சத்தியமாக அல்லாஹ் இறை நேசர்களோட, தக்குவாதாரிகளோட, இறை அச்சம் உள்ளவர்களோட அல்லாஹ் இருக்கிறான் என்ற செய்தியை ரப்புல் இஸ்ஸத் அல்லாஹ் தெளிவுபடுத்துகின்றான். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அதனால சிறந்த மாதங்கள்ல நாம் இருக்கிறோம், சிறந்த ஒரு மாதத்தில் இருக்கிறோம். கண்ணியமானவர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ஜத்துல் வதால வைத்து ஒரு பேருரையை நிகழ்த்தினார்கள், ஒரு ஹுத்பா பிரசங்கத்தை செய்தார்கள். அந்த ஹுத்பா பிரசங்கத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன செய்தி என்ன தெரியுமா? இன்ன ஜமான கதிஸ்ததார கஹைஅதிஹி யௌம ஹலக ஸமாவாதி வல் அர்த். சொன்னார்கள், காலம் இருக்குது, காலம் சுழண்டோடி கொண்டிருக்கின்றது, நம்மளை விட்டும் காலம் சுழண்டோடி கொண்டிருக்கின்றது. அதனுடைய தோற்ற வடிவில் அதுக்கு எப்படி அல்லாஹ் அதனுடைய தோற்ற வடிவில் ஓட அல்லாஹ் முடிவு செய்திருக்கிறானோ அந்த தோற்ற வடிவில் காலம் எம்மை விட்டும் கடந்து கொண்டிருக்கின்றன, சுழண்டோடி கொண்டிருக்கின்றன. இந்த வானம் பூமி படைக்கப்பட்ட நாளிலிருந்து அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு சொன்னார்கள், வருடமாகிறது, அந்த வருடத்துக்குரிய மாதங்கள் 12 மாதங்களாம். மின்ஹா அர்பாத்துன் ஹுரும். ஆனா அந்த 12 மாதங்களையும் 3 மாதங்கள் 4 மாதங்கள் சிறப்புக்குரிய மாதங்கள், மேலான மாதங்கள் என்பதாக சொல்லிவிட்டு சொன்னார்கள். சலாசத்துன் முத்தவாலியாத்துன் துல் காதா வதில் ஹிஜ்ஜா வல் முஹர்ரம் வ ரஜப். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், 3 மாதங்கள் தொடர்ச்சியா வரக்கூடிய மாதங்கள், ஒன்றன் பின் ஒன்றாக தொடர்ச்சியா வரக்கூடிய மாதங்கள். முதலாவது துல் காதாவுடைய மாதம், அதுதான் நாம் இருக்கக்கூடிய மாதம். அதுக்கு அடுத்து வரக்கூடிய எதிர் வரக்கூடிய மாதம் துல் ஹிஜ்ஜாவுடைய மாதம். அடுத்ததா சொன்னார்கள் முஹர்ரம், முஹர்ரத்துடைய மாதம். அதுக்கு அடுத்ததாக கண்ணியமானவர்களே ரஜபுடைய மாதம் என்பதா சொன்னார்கள். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, புகாரில முஸ்லிம்ல வரக்கூடிய ரிவாயத். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அல்லாஹ் தஆலா வாய்ப்புகளை சந்தர்ப்பங்களை தருகின்றான். ஏன் தருகின்றான்? நம்முடைய வாழ்வை சீராய்க்கொள்ள, அல்லாஹ்வுடைய தொடர்பை சீராய்க்கொள்ள, ஆகிரத்தை நெருங்க, கபருக்காக வேண்டி ஏற்பாடு செய்ய அல்லாஹ் தாலா அவ்வப்போது சந்தர்ப்பங்களை அல்லாஹ் தந்து கொண்டே இருக்கின்றான். நாம் நழுவிடக்கூடாது, அதை நாம் சரியாக பயன்படுத்த வேண்டும். இந்த துல்காதாவுடைய மாதத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏராளமான ஏராளமான இபாதத்தில் சொல்லியிருக்கிறார்கள். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா இந்த ஆயத்துக்கு விளக்கம் சொல்லக்கூடிய நேரத்தில் இஹ்தஸல்லாஹு அர்பஅத அஷ்ஹுரி ஜஅலஹுன்ன ஹரமன் வஜஅல ஸம்ப ஆலம் வஜஅல அல்-அமல ஸாலிஹ ஃபீஹா அஜ்ரன் அலீமா. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் குறிப்பிடும் போது சொல்லுகின்றார்கள், அல்லாஹ் தாலா விசேஷமாக 4 மாதங்களை அல்லாஹ் குறிப்பிட்டு சொல்லியிருக்கின்றான். அது சிறந்த மாதங்கள் என்பதா சொல்லியிருக்கின்றான். அந்த மாதங்கள்ல மனிதர்கள் செய்யக்கூடிய பாவம் இருக்குது, இரட்டிப்பாக அந்த பாவத்துக்கு அதாபு வேதனை வழங்கப்படும் என்பதா சொல்லுகின்றார்கள். கண்ணியமானவர்களே, ஏனைய மாதங்கள்ல ஒரு பாவம் செய்ததா இருந்தா அதை விட இந்த 4 மாதங்களையும் செய்யக்கூடிய பாவங்களுக்கு பல இரட்டிப்பாக அல்லாஹ் தாலா அதாவை கொடுக்கின்றான். அதே போல சொல்லுகின்றார்கள், இந்த மாதங்கள்ல செய்யக்கூடிய சாலியான அமல்களுக்கு அல்லாஹ் தாலா பன்மடங்காக கூலியை வழங்குகின்றான். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இப்படி தஃசீருடைய உலமாக்கள் தெளிவுபடுத்துகின்றார்கள். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, மேலும் தஃசீருடைய உலமாக்கள் சொல்லும் போது இந்த சங்கைமிக்க மாதங்கள்ல அநியாயம் செய்வதற்குதே ஏனைய மாதங்கள்ல செய்யக்கூடிய அநியாயத்துக்கு கொடுக்கக்கூடிய தண்டனையை விட இந்த மாதங்கள்ல செய்யக்கூடிய அநியாயத்துக்கு அல்லாஹ் பன்மடங்கா தண்டனையை கொடுக்கின்றான். கண்ணியமானவர்களே, ஏன் மகத்தான மாதம், கண்ணியமிக்க மாதங்கள், இந்த மாதங்கள்ல நாம் அல்லாஹ்வை நெருங்க முயற்சி செய்ய வேண்டும், இபாதத்தை கூட்டிக் கொள்ள வேண்டும், எம்மிடத்தில் அல்லாஹ்வுடைய தொடர்பை அதிகப்படுத்திக் கொள்ள வேண்டும். எம்முடைய வாழ்வில் பாவ செயல் இருக்குதா, பாவத்துடைய தொடர்புகள் இருக்குதா, அதை இனங்கண்டு நாம் அப்புறப்படுத்த வேண்டும். வாழ்வில் அதை இனங்கண்டு அதை நாம் ஒதுக்கிவிட வேண்டும். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, ஒவ்வொரு மனிதர்களுக்கும் அல்லாஹ் ஒரு ஆயுளை கொடுத்திருக்கிறார். அந்த ஆயுள் அதை சரியாக பயன்படுத்த வேண்டும். கண்ணியமானவர்களே, உலகத்துடைய மோகங்களை மதிமயக்கங்களை கண்டு போட்டு துனியாவுடைய பேராசையில மூழ்கினவர்களாக, சைத்தானுக்கும் நஃப்சானியத்துக்கும் அடிமைப்பட்டவர்களாக வாழ்க்கையை கழித்துவிட்டு சக்கராத்துடைய நேரத்தில் நாம் அல்லாஹ்விடத்தில் யா அல்லாஹ் ரப்பி இர்ஜிஊனி லஅல்லி அஅமலு சாலிஹா, யா அல்லாஹ் திரும்ப உலகத்துக்கு அனுப்பு, திரும்ப ஒரு சந்தர்ப்பத்தை தா, நான் சந்தர்ப்பத்தை விட்டுவிட்டேன், நலவு விட்டுவிட்டேன், அதனால சாலியான அமல்களை செய்துவிட்டு வர திரும்ப ஒரு சந்தர்ப்பத்தை தா. அடியார்கள் கேட்பார்கள், மனிதர்கள் கேட்பார்கள். அல்லாஹ் சொல்றான், அப்படி அல்ல, உங்களுக்கு திரும்ப ஒரு சந்தர்ப்பத்தை கொடுக்க மாட்டேன் என்பதாக ரப்புல் இஸ்ஸத் அல்லாஹ் தெளிவுபடுத்துகின்றான். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, குர்ஆன் அல்லாஹ் தெளிவுபடுத்தும் போது லா யஸ்தக்திமூன ஸாஅத்தஹு வலா யஸ்தஅகிரூன், அல்லாஹ் தஆலா ஒரு நிமிடம் கூட முற்படுத்த மாட்டான், பிற்படுத்த மாட்டான். இஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எம்மை உற்று நோக்கியவர்களாக இருக்கிறார்கள். அல்லாமா குர்துபி ரஹிமஹுல்லாஹ் அத்தத்கிரா என்ற நூலில் இந்த சம்பவத்தை பதிவு செய்தார்கள். ஒவ்வொரு நாளும் மலக்குல் மவுத் அலைஹிஸ்ஸலாம் ஒவ்வொரு மனிதர்களுடைய பேஸ் கட்டையும் முக பேஸ் கட்டை பார்த்துவிட்டு செல்லுகின்றார்கள். இரண்டு விடுத்தங்கள் பார்த்துவிட்டு செல்லுகின்றார்கள். ஒரு விடுத்தம் காலையில, இன்னொரு விடுத்தம் மாலையில. அல்லாஹுடைய நல்லடியார்களே, அதனால அல்லாஹ் தாலா சந்தர்ப்பங்களை வாய்ப்புகளை அவ்வப்போது மனிதர்களுக்கு அல்லாஹ் கொடுத்து கொண்டே இருக்கிறான். ஏன் திருந்த சந்தர்ப்பத்தை நழுவிடக்கூடாது. அல்லாஹுடைய நல்லடியார்களே, அல்லாஹ் தாலா குர்ஆன்ல தெளிவுபடுத்தும் போது அல் ஹஜ் அஷ்ஹுரு மஅலூமாத், ஹஜ் என்பது அறியப்பட்ட மாதங்கள், குறிப்பிடப்பட்ட மாதங்கள் செய்யக்கூடிய இபாதத்தான் ஹஜ்ஜுடைய அமல். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா இந்த ஆயத்து தஃசீர் சொல்லும் போது அவர்கள் சொல்லுகின்றார்கள், குறிப்பிட்ட மாதம் என்றா ஹஜ்ஜுடைய மாதங்கள் எது தெரியுமா? ஷவ்வால் வதுல் காதா வ அஸ்ருல் லயாலி மின் தில் ஹிஜ்ஜா சொல்லுகின்றார்கள். ஷவ்வாலுடைய மாதம் ஹஜ்ஜுடைய மாதம், துல் காதாவுடைய மாதம் நாம் இருக்கக்கூடிய இந்த மாதம் ஹஜ்ஜுடைய மாதம். அடுத்ததா சொல்லுகின்றார்கள் வரக்கூடிய துல் ஹஜ்ஜுடைய மாதம். இது இந்த 10 நாட்களும் ஹஜ்ஜுக்குரிய நாட்கள் என்பதாக இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் இந்த ஆயத்துக்கு விளக்கம் சொல்லுகின்றார்கள். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இந்த மாதங்களில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகமாக உம்ராக்களை செய்திருக்கிறார்கள். அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ரிவாயத் செய்தார்கள், ஏத்தமர ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அர்பா உமர் குல்லுஹுன்ன ஃபி தில் காதா. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 4 உம்ராக்களை செய்திருக்கிறார்கள். 4 உம்ராக்களும் துல் காதாவுடைய மாதத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்தார்கள். இந்த ஹதீஸ இமாம் புகாரி, இமாம் முஸ்லிம் ரஹிமஹுல்லாஹ் சஹீஹ்ல பதிவு செய்கின்றார்கள். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இப்படி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த துல்காதாவுடைய மாதத்தில் உம்ராவுடைய வணக்கத்தை செய்திருக்கிறார்கள். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, ஹஜரத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்லுகின்றார்கள், லம் யஅ்தமிர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இல்லா ஃபீ தில் காதா. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துல் காதாவுடைய மாதத்திலே தவிர நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உம்ரா செய்யவில்லை. இந்த ஹதீஸ் இப்னு மாஜால வரக்கூடிய ரிவாயத், பி சனதின் சஹீஹ், சஹீஹான அறிவிப்பாளர்களோட வந்த ஒரு ஹதீஸ் தான் இந்த ஹதீஸ் என்பதாக இப்னு மாஜா ரஹிமுல்லா அவர்கள் தெளிவுபடுத்துகின்றார். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அதனால இந்த துல்காதாவுடைய மாதத்தில் உலமா பெருமக்கள் சுன்னத் என்பதா சொல்லி இருக்கிறார்கள். அமல்கள் அதிகமாக ஈடுபடுவது சுன்னத் என்பதா சொல்லி இருக்கிறார்கள். கண்ணியமானவர்களே, முதலாவது கிதாபுல தெளிவுபடுத்தும் போது தொழுகையில பேணுதல் இருக்க வேண்டும், தொழுகையில பக்குவம் இருக்க வேண்டும், தொழுகையுடைய நேரங்களை கவனித்து தொழுகையுடைய ஷரத்துகளை, தொழுகையுடைய நிபந்தனைகளை, தொழுகையுடைய சுன்னாக்களை, தொழுகையுடைய ஃபர்லுகளை, சட்ட திட்டங்களை தெரிந்து அதை அந்த முறையில நிறைவேற்ற வேண்டும். கண்ணியமானவர்களே, நம்முடைய தொழுகையுடைய ஹாலாத்தை பார்த்தா அல்லாஹு அக்பர். கண்ணியமானவர்களே, ஒரு கல்யாண காட்சி வந்தா சிலர்களுக்கு தொழுகை இல்லை. கண்ணியமானவர்களே, சக்கராத்தில் இருந்தாலும் தொழுகை விட முடியாது, தொழுதேயாகும். அவருக்கு எழும்ப முடியாதா? சக்கராத்தில் இருக்கிறாரு, எழும்ப முடியாதா? மார்க்கம் கட்டம் கட்டமாக சட்டத்தை நமக்கு தெளிவா சொல்லி தருகின்றது. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, ஒருவருக்கு நின்று தொழ முடியாதா? உட்கார்ந்து தொழலாம். உட்கார்ந்து தொழ முடியாதா? சாய்ந்து தொழலாம். சாய்ந்து தொழ முடியாதா? மல்லாந்து படுத்துக்கொண்டு தொழலாம். அப்படி மேலாவா அவர் என்ன செய்யணும்? கண்ணினால இஷாரா செய்தவராக, சைக்கினை செய்தவராக தொழ வேண்டும். சைக்கினை செய்யக்கூடியவராக அதுவும் மேலான்னு சொன்னால் அடுத்த கட்டமா இஸ்லாம் நமக்கு சொல்லித் தருகின்றது, அவர் உள்ளத்தினால நினைத்தவராக தொழ வேண்டும். அதனால தொழுகைய சக்கராத்துடைய நேரத்துல கூட விட சந்தர்ப்பம் கிடையாது, விடுறதுக்கு அனுமதி கிடையாது. அல்லாஹுடைய நல்லடியார்களே, அதனால நாம் எவ்வளவு தொழுகையில பராமுகம் உள்ளவர்களா இருக்கிறோம், கலா செய்கின்றோம், நேரத்தை தவறி தொழுகின்றோம். அல்லாஹ் பாதுகாக்கணும். கண்ணியமானவர்களே, தொழுகையை விடுவதன் மூலமாக வீட்டில் பரக்கத் இல்லாம போகுது, முசீபத் உண்டாகுது, சைத்தானியத் உண்டாகுது, நஃப்சானியத் உண்டாகுது. கண்ணியமானவர்களே, நிம்மதி உள்ளத்திலிருந்து கலட்டப்படுகின்றது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், தொழுகையில தான் என்னுடைய கண் குளிர்ச்சி இருக்குது என்பதா சொன்னார்கள். கண்ணியமான அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, ஏதாவது துன்பம் துயரங்கள் வரும்போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகையின் பக்கம் விரைவார்கள், ரெண்டு ரக்காத் தொழுவார்கள், துஆ செய்வார்கள். அப்படி பழக்கம் உள்ளவர்களா இருந்தார்கள். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அதனால் இந்த தொழுகையில பேணுதல் உள்ளவர்களா இருக்க வேண்டும். அடுத்ததாக அல் இக்ஸாமி ஸிக்ரில்லாஹி வல் இஸ்திக்ஃபார், அதிகம் ஜிக்ரிலையும் இஸ்திக்ஃபார்லையும் ஈடுபட வேண்டும். அதிகம் ஜிக்ர் செய்ய வேண்டும். காலையிலையும் மாலையிலையும் ஜிக்ர் செய்தா அல்லாஹ் தஆலா உள்ளத்துல சீமான் தனத்தை ஏற்படுத்துவான், நிம்மதியை ஏற்படுத்துவான், ரிஸ்க்ல விஸ்தீர்ணத்தை ஏற்படுத்துவான், பரக்கத்தை ஏற்படுத்துவான், அபிவிருத்தியை ஏற்படுத்துவான். அடுத்ததா இஸ்திக்ஃபார். எல்லா நோய்க்கும் எல்லா பிரச்சனைக்கும் எல்லா முசீபத்துக்கும் சொல்லப்பட்ட ஒரு மருந்து தான் இஸ்திக்ஃபார். கண்ணியமானவர் அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மல்லசிமல் இஸ்திக்ஃபார் ஜஅலஹுல்லாஹு மின் குல்லி லீக்கின் மக்ரஜா வ மின் குல்லி ஹம்மின் ஃபரஜா வ ரஸகஹு மின் ஹைஸு லா யஹ்தஸிப். அபூதாவுதுல வரக்கூடிய ரிவாயத், யார் இஸ்திக்ஃபார் என்ற இபாதத்தை வாழ்க்கையில கடைபிடித்துக் கொள்வாரோ அல்லாஹ் அவருக்கு ஏற்படக்கூடிய சகல பிரச்சனைகளையும் துன்பம் துயரங்களையும் அல்லாஹ் போக்கி விடுவான். அடுத்ததாக அவருடைய கவலைகள் அல்லாஹ் போக்கி விடுவான். அடுத்ததாக அவர் நினைத்து பார்க்காத விதத்தில் அல்லாஹ் ஒரு ரிஸ்கை கொடுப்பான் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள். இது மாத்திரமல்ல, ஒருவருக்கு புள்ளை பார்க்கியம் இல்லையா, ஒருவருக்கு பிரச்சனையா, ஒருவருக்கு கடன் தொல்லையா, அல்லது ஒருவருக்கு மனதில் நிம்மதி இல்லையா, எல்லாத்துக்கும் அனைத்துக்கும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இஸ்திக்ஃபார் செய்யும்படி சொன்னாங்க. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அந்த இஸ்திக்ஃபாரை நாம் அதிக அதிகமாக செய்ய வேண்டும். இந்த மாதத்தில் அதிக அதிகமாக செய்ய வேண்டும். அடுத்ததாக உலமா பெருமக்கள் சொல்லுகின்றார்கள், கராத்துல் குர்ஆன், குர்ஆனை அதிகமாக ஓத வேண்டும். அடுத்ததாக சிலத்து ரஹிம், குடல்வாய் ஜனங்களை உறவினர்களை சேர்ந்து நடக்கும்படி சொல்லியிருக்கிறார்கள். கண்ணியமானவர்களே, எங்களோட உறவுகளை பார்க்கும்போது இரத்த கண்ணீர் வடிக்கக்கூடிய நிலைமை, அல்லாஹ் பாதுகாக்கணும். கண்ணியமானவர்களே, உறவுகளை துண்டித்த நிலைமையில, முறித்த நிலைமையில, குடும்ப உறவுகளை சேர்ந்து நடக்காத நிலைமையில நாம் எப்படி இபாதத் செய்தால், எவ்வளவு இபாதத் செய்தாலும் அது அல்லாஹ்விடத்தில் அங்கீகரிக்கப்பட மாட்டாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, சரியான ரிவாயத்துல வரக்கூடிய ஹதீஸ். கண்ணியமானவர்களே, மனிதர்கள் செய்யக்கூடிய அமல்கள் அது திங்கட்கிழமை இரவிலையும் வியாழக்கிழமை இரவிலையும் அல்லாஹ்க்கு முன்னால சமர்ப்பிக்கப்படுகின்றன. அதனால ஃபலா யுக்பலு அமலு காத்தி ராஹிமீன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யாரெல்லாம் குடல்வாய் ஜனங்களை துண்டித்த நிலைமையில உறவை துண்டித்த நிலைமையில அமல்களை செய்கிறார்களோ அந்த அமல் கபூலியத்தாக மாட்டாது, அல்லாஹ்விடத்துல போய் சேர மாட்டாது, அதுக்கு எந்த ஒரு நன்மையும் இல்லை என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவா சொல்லியிருக்கிறார்கள். அதனால் இந்த சைடையும் நாம் சீராய்க் கொள்ள வேண்டும். அடுத்ததா பிர்ருல் வாலிது, பெற்றோர்களுக்கு மனம் குளிர பேச வேண்டும், மனம் நோக பேசக்கூடாது, நோக நடக்கக்கூடாது. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். ஒரு மனிதனுக்கு உலகத்தில் அதாபு தேவையா, சோதனை தேவையா, தலை தூக்க முடியாத சோதனையில் வரணும் என்றா பெற்றோர்களோட நல்ல முறையில நடக்காமல் அவர்களுக்கு அவருடைய உள்ளங்கள் நோக நடந்தாலே போதும். கிதாபுல தெளிவாக எழுதியிருக்கிறார். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, வாலிபர்களே, நாம் இதுல மிக பக்குவம் உள்ளவர்களா இருக்க வேண்டும், பேணுதல் உள்ளவர்களா இருக்க வேண்டும், பெற்றோர்களை மதிக்க வேண்டும், எதை சொன்னாலும் செய்ய வேண்டும், பாவங்களை அல்ல நன்மையான விஷயங்களை சொல்லும் போது அதை செய்ய வேண்டும். கடமை ஃபர்லைன் வாஜிப் என்பதாக உலமா பெருமக்கள் கிதாபுல தெளிவாக எழுதியிருக்கிறார்கள். அடுத்ததா கியாமுல் லைல், இரவு நேர வணக்கம் இந்த மாதத்துல செய்யலாம். அதிகமா என்ன செய்யலாம், கியாமுல் லைல்ல ஈடுபடலாம். உலமா பெருமக்கள் தெளிவா சொல்லியிருக்கிறார்கள். அடுத்த அமர் அத்தசத்துக், அதிகமா தான தர்மங்களை வழங்க வேண்டும், தர்மங்களை கொடுக்க வேண்டும், சதகாக்களை கொடுத்து உதவ வேண்டும். அடுத்ததாக உம்ராக்களை செய்ய வேண்டும். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அடுத்ததாக இந்த மாதங்கள்ல இந்த துல் காதா, துல் ஹிஜ்ஜா, ரஜப், முஹர்ரம் இந்த 4 மாதங்களையும் நோன்பு வைப்பது சுன்னத் என்பதா உலமா பெருமக்கள் தெளிவா சொல்லியிருக்கிறார்கள். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அதனால துல்காதாவுடைய மாதத்துல முதலாவது பிறையில் இருக்கிறோம், நோன்பு வைக்க முடியும், சுன்னத்தான நோன்பிலை நோக்கக்கூடியதாக நாம் மாறிவிட வேண்டும். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அவரிடத்துல கேட்கப்பட்டது, கான அக்ஸரமா யஸூமில் இஸ்னைன் வல் ஹமீஸ். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அதிகமாக திங்கட்கிழமையிலையும் வியாழக்கிழமையிலையும் ஒவ்வொரு மாதங்களையும் நோன்பு வைப்பார்கள், சுன்னத். கண்ணியமானவர்களே, ஃபகீல லஹு, நபி அலைஹிஸ்ஸலாம் அவங்கள்ட்ட கேட்கப்பட்டது, ஏன் யா ரசூலல்லாஹ் இப்படி திங்கட்கிழமையும் வியாழக்கிழமையும் நோன்பு நோட்கிறீங்களே, காரணம் என்ன என்று கேட்கப்பட்டது. ஃபகால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, இன்னல் அமால் துஅரலு குல்ல இஸ்னைன் வ ஹமீஸ். நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு அமல்களும் ஒவ்வொரு திங்கட்கிழமையிலையும் வியாழக்கிழமையிலையும் அல்லாஹ்வுக்கு முன்னால சமர்ப்பிக்கப்படுகின்றன. அதனாலதான் நான் திங்கள் வியாழ நோன்பு நோக்கிறேன். என்னுடைய அமல் அல்லாஹ்விடத்துல அங்கீகரிக்கப்படணும் நோன்பு நோற்ற நிலைமையில. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஃபயக்ஃபிருல்லாஹு லிகுல்லி முஸ்லிமி, ஒவ்வொரு முஸ்லிமுக்கும் அல்லாஹ் அவனுடைய மக்ஃபிரத்தை கொடுக்கிறான், பாவமன்னிப்பை கொடுக்கிறான். இல்லல் முத்தஹாஜிரை, இல்லல் முத்தஹாஜிரை, இல்லல் முத்தஹாஜிரீன். கண்ணியமானவர்களே, சண்டை சச்சரவு செய்து பேசாமல் கோபமாக கதைக்காமல் இருக்கிறார்களே, இவர்களுக்கெல்லாம் மன்னிப்பை கொடுக்க மாட்டான். அல்லாஹ் மன்னிப்பை கொடுக்க மாட்டான். அல்லாஹ் சொல்லுவான், அஹிர்ஹுமா, அவங்க ரெண்டு பேருக்கும் மன்னிப்பை கொடுக்காம பிற்படுத்தி வைங்க என்பதாக சொல்லப்படும். அல்லாஹுடைய நல்லடியார்களே, ஹதீஸ்ல வந்திருக்குது, இல்லல் முத்தஹாஜிரை, ஒருவருக்கொருவர் வாய்த்தக்கம் ஏற்பட்டு பேசாம கதைக்காம கோவித்தவர்களா இருக்கிறாங்களே, அல்லாஹ்வுடைய மன்னிப்பு இவர்களுக்கு கிடையாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவா சொன்னார். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அடுத்ததாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒவ்வொரு மாதத்திலையும் 3 நோன்புகளை பிடியுங்கள், சுன்னத் சொன்னாங்க. ஹதீஸ்ல வந்திருக்குது. இந்த நோன்புக்கு சொல்றாங்க ஐயாமுல் பீத், வெளிச்சமான நாட்கள், வெளிச்சமான நாட்கள்ல பிடிக்கக்கூடிய நோன்பு. கண்ணியமானவர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, பிறை 13, பிறை 14, பிறை 15, இப்படியான தினங்கள்ல ஒவ்வொரு மாதத்திலையும் நோன்பு வைப்பது சுன்னத் என்பதா சொன்னார். அந்த நோன்பு அப்படி வைத்தால் என்ன பாக்கியம் கிடைக்கும், என்ன வெகுமதி கிடைக்கும் என்றால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, கஸௌமி தஹர், காலம் முழுக்க அவர் நோன்பு வைத்த நன்மையை அல்லாஹ் அவர்களுக்கு கொடுக்கின்றார். அல்லாஹுடைய நல்லடியார்களே, அந்த பாக்கியத்தை அவர் அடைந்து கொள்வார். அடுத்ததாக இந்த துல்காதாவுடைய மாதத்தில் நடந்த நிகழ்வுகளை வரலாற்று ஆசிரியர்கள் கிதாபுல தெளிவா சொல்லி இருக்கிறார்கள். இந்த துல்காதாவுடைய மாதத்தில் என்னென்ன விடயங்கள் நடைபெற்றது, உலகத்தில் என்னென்ன விடயங்கள் நடைபெற்றது கிதாபுல தெளிவா சொல்லி இருக்கிறார்கள். ஹதரத் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் பிறந்த மாதம் தான் நாம் இருக்கக்கூடிய துல்காதாவுடைய மாதம். அடுத்ததா சொல்கின்றார்கள், ஹந்தக்குடைய யுத்தம் ஹிஜ்ரா ஐந்தாம் ஆண்டு நடைபெற்றது. அந்த ஹந்தக்குடைய யுத்தம் நடைபெற்ற மாதமும் துல்காதாவுடைய மாதம் தான். அடுத்ததாக மக்தலு அம்ர் இப்னு வுத் அல் ஆமிரி, இவங்க கொலை செய்யப்பட்டாங்க. எந்த மாதத்துல? துல்காதாவுடைய மாதத்துல கொலை செய்யப்பட்டாங்க. இந்த நிகழ்வும் இந்த மாதத்துல தான் நடைபெற்றது. அடுத்ததாக மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவர்களுடைய தடியினால கடலை இரண்டாக பிளந்தார்கள், கடலுக்கு அடித்தார்கள், கடல் ரெண்டா பிரிந்தது. இந்த சரித்திரம் நடந்ததும் இந்த துல்காதாவுடைய மாதத்தில தான். அடுத்ததா சொல்லின்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ஜத்துல் வதாவுக்கு வெளிக்கிளம்பி போனார்கள். ஹஜ்ஜத்துல் வதால நபி அவர்கள் உபன்யாசம் செய்தார்கள், மக்களுக்கு சஹாபாக்களுக்கு பயான் செய்தார்கள். அதுவும் துல் காதாவுடைய மாதத்தில் தான் நடைபெற்றது. அடுத்ததா சொல்லுகின்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஸைனப் பின்த் ஜஹ்ஷ் ரலியல்லாஹு அன்ஹா இவங்களை திருமணம் முடித்ததும், இந்த பெண்மணியை திருமணம் முடித்ததும் துல் காதாவுடைய மாதம். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அடுத்ததாக ஹுதைபியாவுடைய அந்த நிகழ்வு நடந்ததும் இந்த துல்காதாவுடைய மாதம். அடுத்ததாக ஹுதைபியாவுடைய முஸ்லிம்களுக்கும் அந்நியவர்களுக்கும் மத்தியில அந்த சமாதான ஒப்பந்தம் நடைபெற்ற மாதமும் இந்த துல்காதாவுடைய மாதத்தில் தான். அடுத்ததாக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் இந்த முதலாவது ஆலயமான மஸ்ஜிதுல் ஹராமை கட்டினார்கள். முதலாவது அஸ்திவாரமிட்டார்கள், அதை கட்ட ஆரம்பித்தார்கள். அந்த நிகழ்வும் இந்த துல்காதாவுடைய மாதத்தில் நடைபெற்றது. அடுத்ததா சொல்லுகின்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மைமூனா ரலியல்லாஹு அன்ஹா அவங்கள மணந்த திருமணம் முடித்த அந்த மாதமும் துல்காதாவுடைய மாதம் என்பதாக குறிப்பிடுகின்றார்கள். கண்ணியமானவர்களே, அதனால ஏராளமான நிகழ்வுகள் நடைபெற்ற சிறப்புமிக்க சங்கையான ஒரு மாதத்தில் நாம் இருக்கிறோம். அந்த மாதம் தான் துல்காதாவுடைய மாதம். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அதனால நேரம் இடம் கொடுக்கவில்லை. கண்ணியமானவர்களே, ஏராளமான விஷயங்கள் இந்த மாதத்துக்குள்ள பொதிந்திருக்கின்றது. நபி அலைஹிஸ்ஸலாம் ஏராளமான சிறப்புகளை செய்து சொல்லியிருக்கிறார்கள். நாம் கண்ணியமானவர்களே, இந்த மாதத்தில் விசேஷமாக அமல் செய்ய வேண்டும், தௌபா பக்கம் விரைய வேண்டும், பாவத்தை விட வேண்டும். எம்மிடத்தில் இருக்கக்கூடிய மார்க்கத்தை முரணான பழக்க வழக்கங்களை நாம் விட்டு அல்லாஹ் பக்கம் மீளக்கூடியெல்லாம் ஆகிவிட வேண்டும். எனவே எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருடைய பாவங்களை மன்னித்தல்வாயா.